ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குபேர பானை என்பது செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. குபேர வழிபாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது 3 அடுக்கு குபேர பானை. மொதல் அடுக்கு குபேர பானையில் பச்சரிசி நிரப்பிக்கலாம். இதை பௌர்ணமி நாள், வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் செய்வது சிறப்பு. ஒவ்வொரு பானையிலும் ஒவ்வொரு பொருள் போட்டு அதுக்குள்ளே ஒவ்வொரு 5 ரூபா நாணயம் வைக்கணும். ரெண்டாவது பானையில் நான் கல்லுப்பு வச்சுருக்கேன், பருப்பும் வச்சுக்கலாம். கல்லுப்பு வைக்கும்போது அடியில் பேப்பரோ ஏதாச்சும் கவர் அந்த மாதிரி வச்சு வைக்கணும், இல்லைன்னா பானை அரிச்சிரும். இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை செய்யணும். மூணாவது பானையில் லட்சுமி தேவிக்கு பிடித்த மங்கள பொருள்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற வெள்ளைச்சோளி, ஜாதிக்காய், ஏலக்காய் 3, கிராம்பு 3, 5 ரூபாய் நாணயங்கள் சிறிது சேர்த்துருக்கேன். இதில் சிகப்பு குன்றின் மணி, பச்சை கற்பூரம், தாமரை விதைகள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செய்யும்போது அந்த அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு நம்ம உணவாக கொடுத்துடலாம். இப்போ 3 பானையும் நிரப்பி வச்சாச்சு. இப்போ பானைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பானையை குபேரருக்கு உகந்த திசையில் வடக்கு திசை பார்த்து குபேரர் படத்துக்கு அடியில் வச்சுட்டேன். இன்றைக்கி குபேரர் வழிபாடுக்காக கேசரி செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி சிறப்பாக வழிபாடு முடிச்சு.